எத்தனை வில்லன் கதாபாத்திரங்கள் வந்திருந்தாலும் நம்ம நம்பியார் சாரை வந்து மறக்க முடியுமா? என்னதான் இருந்தாலும் அவருடைய ஸ்டைலே ஒரு தனி ஸ்டைல் தான் இந்த வில்லன் ரோல் அப்படின்றது வந்துட்டு. அதுவும் அவருடைய ஆக்ஷன்லாம் இப்போ வரைக்குமே ரசிகர்களுடைய மனசில் நீங்காத இடம் பிடிச்சிருக்கு. ஆக்சுவலாக இவர் வந்து ஒரு இராணுவ வீரராக இருந்திருக்க வேண்டியது. அவர் வந்து முன்னாடி சொன்ன ஒரு விஷயம் என்ன அது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் உலா வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது அவருக்கு 19 வயசுலேயே இந்திய இராணுவத்தில் வேலை கிடைச்சுதாம். ஆனால் அங்கே போனால் அசைவம் சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அங்கே போன முதல் நாளே வேலையை விட்டுட்டு வந்துட்டாராம் நம்ம எம்என் நம்பியார் சார் அவர்கள். இது வந்து நிஜமாலுமே இந்த மாதிரிலாம் வந்து யாருப்பா பண்ணுவா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணும். ஆனால் அவருடைய ஒரு ஆன்மீக பக்தி வந்து எல்லாருக்குமே தெரியும். ஒரு சிறந்த ஐயப்பன் பக்தர் வந்து நம்ம நம்பியார் சார். ஸோ இவர் வந்து இந்த ஒரு விஷயத்தை முன்னாடி சொன்னது இப்போது சோஷியல் மீடியாவில் ஒரு சில இடத்துல வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.